அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருந்து மைல்கல், மதுக்கரை மைல்கல்லிலிருந்து மேட்டுப்பாளையம் ஊட்டியெல்லாம் போறதுக்காக Coimbatore ல மேற்கு புறவழிச்சாலையானது வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வேலைக்கு கிராவல் வாங்கணும். இந்த கிராவல் எல்லாம் விலை ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா இவங்களே வந்து அதுக்கு நிறைய கமிஷன் எல்லாம் வச்சு ஒரு லோடுக்கு ஐநூறு அறுநூறுவா கமிஷன் வச்சு கிராவல் எல்லாம் வச்சு கிராவல் விலையெல்லாம் ஜாஸ்தியான காரணத்தினால அரசாங்கம் புறம்போக்கு நிலத்துல கிராவல் எடுத்துக்கலாம்னு சொல்லி ஏதோ ஆர்டர் வாங்கினதா சொல்லப்படுகிறது. ஆனா என்ன ஆர்டரா இருந்தாலும் ஒரு மீட்டருக்கு மேல கொடுக்க மாட்டாங்க. எவ்வளவு ஏரியா எடுக்க போறோம் அப்படின்னு நீங்க எந்த மார்க்கிங் இல்லை. ஆனா இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க, ஒரு நாலஞ்சு மீட்டர் எடுத்திருக்காங்க, பத்து இருபது அடிக்கு மேல. அந்த அந்த இடத்துல எல்லாம் இருபது முப்பது அடி எடுத்திருக்காங்க. இது வந்து யானை ஆஹ் வழித்தடம். இது வந்து மேன் அனிமல் கான்ஃபிளிக்ட் வரக்கூடிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில ஃபாரஸ்ட்டை ஒட்டி ஃபாரஸ்டோட பவுண்டரிக்குள்ளேயே போய் மலையவே குடஞ்சு ஒரு பெரிய மண்ணுகள் எல்லாம் பல நூறு லோடுங்க மண்ணுகள்லாம் எடுத்திருக்காங்க. இது என்ன ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல போய் எடுக்கிறதுக்கு யார் ஆர்டர் கொடுத்தான்னு தெரியல. ஒரு சாதாரண விவசாயி ஃபாரஸ்ட்குள்ள போய் ஒரு சட்டி மண் எடுத்தா அவனை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. ஆனா இங்க மலையவே குடஞ்சு ஃபாரஸ்ட்குள்ள எடுத்துட்டு இருக்காங்க. பல அடி உயரத்துக்கு எடுத்துட்டு இருக்காங்க, நாலஞ்சு மீட்டருக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இதே சாதாரண நானு நீங்க சாதாரண மனிதர்கள் எடுத்து அப்படி விடுவாங்களா? இது என்ன பேஸ் பண்ணி எடுக்கிறாங்கன்றதே தெரியல. இங்க யார் போட்டிருக்கா, இந்த தாசில்தார் என்ன பண்ணியிருக்காரு, இவ்வளவு ஆழம் எடுக்கிறதுக்கு எப்படி பர்மிஷன் கொடுத்திருக்காரு, ஃபாரஸ்ட்குள்ள எடுத்திருக்க எப்படி பர்மிஷன் கொடுத்திருக்காங்கன்றதெல்லாம் தெரியல. அதனால முறையா பர்மிஷன் கொடுத்ததை மீறி இந்த கான்ட்ராக்டர் எடுத்திருந்தா அவங்க மேல உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது உடனடியாக நிறுத்தணும். ஏன்னா இது யானை வழித்தடம். இந்த யானை வழித்தடத்துல எடுத்தோம்னா யானை ஏற்கனவே ஊருக்குள்ள வந்துட்டு இருக்கு. மதுக்கரை குறும்பபாளையம் எல்லாம் வந்து நாலு யானை ட்ரெயின்ல அடிபட்டு இறந்துருக்கு. இந்த ரோட யானை கிராஸ் பண்றதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த யானை வழிப்பாதையில எடுத்தோம்னா இது ஒரு பெரிய டேஞ்சர். பல உயிர் போயிருச்சுன்னா விலை மதிக்க முடியாத உயிர்கள்லாம் யானை உள்ளுக்குள்ள வந்து போச்சுன்னா என்ன கஷ்டம். அதனால இந்த யானை வழி யானை வழித்தடத்துல மண்ணை எடுக்கிறத உடனடியா நிறுத்தணும். ஃபாரஸ்ட்குள்ளெல்லாம் போய் எடுக்கிறத நிறுத்தணும். முறைப்படுத்தி அப்படியே அரசாங்க புறம்போக்கு நிலத்துல நாம வந்து ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்து ஒரு ஆர்டர் கொடுக்கணும். அது முறைப்படி மார்க் பண்ணி எவ்வளவு ஆழம் எடுக்கணும் கரெக்டா போட்டு எடுக்கணும். இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. ஆனா இது வரைக்கும் என்ன நடவடிக்கை அரசாங்கம் எடுத்திருக்குன்னு தெரியல. அதனால இந்த சட்ட விதிமுறை மீறி எடுக்கப்பட்டதுக்கெல்லாம் அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்காக நாங்க காத்திருக்கிறோம்.